இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Fengal புயலின் வேகம் 7 கிலோமீட்டராக குறைந்துள்ள நிலையில் கரையை கடக்கும் நேரத்தில் தாமதம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரனிடம் கேட்கலாம். வணக்கம் சார். இந்த ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும் போது 7 கிலோமீட்டர் வேக, தற்பொழுது ஃபெஞ்சல் புயல் வந்து 7 கிலோமீட்டர் வேகத்துல தான் கரையை நகர்ந்து வரதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. கரையை கடக்கும் போது இதனுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க?
தற்போது பாத்தீங்கன்னா புதுச்சேரிக்கு கிழக்கே 180 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவிலும் புயல் வந்து மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் என எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் அரேபிய உயரழுத்தத்தின் தாக்கமும் பசிபிக் உயரழுத்தத்தின் தாக்கமும் என இருவேறு உயரழுத்தங்கள் தாக்கம் இருப்பதன் காரணமாக கடற்கரையிலிருந்து நிலப்பகுதியை அடைய முற்படும் போது இதன் வேகம் மேலும் குறைய தொடங்கும், மெதுவாக நகரத் தொடங்கும். இதன் காரணமாக இன்று பிற்பகல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஃபெஞ்சல் புயல் இன்று இரவு 7 மணிக்கு மேல் தான் கரையை கடக்கும் நிகழ்வை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக நாளை காலை வரைக்குமே முழுமையாக கரையை கடக்க நேரம் எடுத்துக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும், காற்றின் வேகமும் படிப்படியாக அதிகரிக்கும். அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அடுத்த 24 மணி நேரத்தில் குறுகிய காலத்துல தீவிர மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வீடுகளை விட்டு வெளியேறாமல், தேவையின்றி வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது. தரைக்காற்றின் வேகமும் புயல் நெருங்க நெருங்க தரைக்காற்றின் வேகமும் படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது.
சார், இப்ப பாத்தீங்கன்னா மதியம் வந்து புயல் வந்து கரையை கடக்கும் என்று கணித்திருந்த இந்த நேரத்துல நீங்க இப்ப சொல்றீங்க இரவு 7 மணி வாக்குல தான் இது கரையை கடக்கும் அப்படின்ற ஒரு தகவலை சொல்றீங்க. தற்பொழுதே மழைப்பொழிவானது தற்பொழுது தொடர்ந்து பெய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில கரையை கடக்கும் போது அதனுடைய மழைப்பொழிவு தீவிரம் எவ்வாறு இருக்கும்? கனமழையா இருக்குமா இல்ல அதி கனமழை இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குமா?
கூடிய மணி நேரத்தில் மழைப்பொழிவின் தாக்கம் படிப்படியாக மேலும் அதிகரிக்கும். இது கரையை நெருங்கி கடற்கரை அருகே வந்து நிலை கொள்ளும் போது குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு 3-4 மணி நேரத்திலேயே ஒரு 30 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு மழை தரும் புயலாக இருப்பதன் காரணமாக, கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமாக இருப்பதன் காரணமாக சென்னைக்கும் புதுவைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இது தீவிர மழைப்பொழிவை இன்றைய தினம் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இது கரையை கடந்த பின்பு மேற்கு தென்மேற்காக நகர்ந்து செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்கள் நோக்கி நகரத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இன்று இரவு அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி அந்த புயல் வந்து கரையை கடக்கும் போது பாத்தீங்கன்னா காற்றோட வேகம் அதிகமாக இருக்குமா, இல்ல அந்த நேரத்துல மழை பொழிவு அதிகமாக இருக்குமா? அதாவது புயல் கரையை கடக்கும் போது
தரைக்காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். வரக்கூடிய இன்று பிற்பகல் 1 மணி முதலே தரைக்காற்றின் வேகம் 60 முதல் 70 கிலோமீட்டர் அளவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று இரவு நேரங்கள்ல கரையை கடக்கும் போது 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று அதிகரித்து வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த மழை பொழிவு பாத்தீங்கன்னா கண்டினியூவா இருக்குமா, இல்ல விட்டு விட்டு, அதாவது ஒரு புயல் வருது அப்படிங்கும் போது மழை பொழிவானது விட்டு விட்டு பெய்யும் அப்படின்ற ஒரு கேள்விப்பட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தற்பொழுது இரவுல இருந்து காலை முதல் வந்து மழைப்பொழிவு கண்டினியூஸா பெஞ்சிட்டே இருக்கு. அது வந்து புயல் கரையை கடக்கிற வரைக்கும் இது தொடருமா? அதனோட நிலவரம் எப்படி இருக்கும்?
பார்த்தோம்னா அடுத்த 18 மணி நேரத்திற்கு மிகுந்த எச்சரிக்கை தேவை. தொடர்ந்து மழை பதிவாகும். இதன் தீவிரம் வரக்கூடிய மணி நேரத்தில் அதிகரித்து தொடர்ந்து தீவிர மழையாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இது மழை இடைவேளை விடாத அவ்வப்போது தீவிரம் குறையலாம், ஆனால் மீண்டும் தீவிரம் வலுவடையும்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.